அன்பு உறவுகட்கு வணக்கம். திராவிட இயக்க பேச்சாளர்களுள் இன்றைய தலைமுறையிலும் அறியப்படக்கூடிய மிகச்சிறந்த அடையாளத்தை கொண்டிருக்கக்கூடியவர் திரு nanjilsambath. இன்று தன்னை தமிழக வெற்றிக் கழகத்தில் விஜய் அவர்கள் முன்னிலையில் இணைத்து கொண்டார். இனி மேடைகள் கலங்கப் போகின்றன, ஊடகங்கள் திணறப் போகின்றன. விஜய்க்கு பேசத் தெரியாது, பொதுவெளியில் நீண்ட உரையை ஆற்றத் தெரியாதவர் என்ற பல்வேறு சுமைகளை சுமந்து வந்து வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரமாக கிடைக்கப் பெற்றவர் திரு nanjilsambath. திராவிட முன்னேற்றக் கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், தினகரனுடைய அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் என்று பல்வேறு இயக்கங்களை கண்டவர் திரு nanjilsambath. குறைத்து மதிப்பிடக்கூடியவரல்லர். ஆம், மேடை பேச்சில் மனம் கவரக்கூடியவர், கேட்கின்ற மனங்களில் புகுந்து விளையாடக்கூடியவர், அனைத்து உள்ளங்களிலும் தன்னுடைய கருத்துக்களை ஆழமாக பதியச் செய்யக்கூடியவர். அவர் பார்க்காத வழக்குகள் இல்லை, அவர் ஏறாத மேடைகள் இல்லை, அவர் செல்லாத ஊர்கள் இல்லை என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒருவர் இன்று விஜய்க்கு கிடைத்திருப்பது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகும். ஒரு செங்கோட்டையன் வந்ததற்கே கதிகலங்கி போயிருக்கின்ற அரசியல் களம் இன்று மிகப்பெரிய ஒரு மேடை பேச்சாளராக அறியப்படக்கூடிய திரு nanjilsambath அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்திலே இணைந்திருப்பது மற்றற்ற மகிழ்ச்சியையும் அந்த கட்சியிலே இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு புத்துணர்ச்சியையும் அளிக்கக்கூடிய செய்தியாகும். இவர் தன்னுடைய நெடிய பயணத்தை மேடைகளிலேயே கழித்தவர். இப்பொழுது நீண்ட காலமாக அரசியலிலிருந்து ஒதுங்கி இருக்கக்கூடியவர், சிறந்த சொற்பொழிவாளர் என்ற அடையாளத்தையும் பெற்றிருக்கக்கூடியவர். இப்பொழுது தான் புதுமையாக உணரக்கூடியதாக அவர் வெளிப்படுத்துகின்றார். மேலும் விஜய் அவர்கள் இவருக்கு முழுமையாக ஒத்துழைப்பை வழங்குவதாகவும், ஒப்புதல்களை மேடைகளில் பேசுவதற்காகவும், ஊடகங்களில் பங்கேற்று தன்னுடைய கருத்துக்களை, கட்சியினுடைய கருத்துக்களை எடுத்துரைப்பதற்கு இசைவளித்திருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இனித்தான் மேடைகள் அனைத்தும் கலங்கப் போகின்றன, ஊடகங்கள் திணறப் போகின்றன. தொண்டர்கள் அனைவரும் எழுச்சியோடு இந்த வரவேற்பை கண்டு மகிழ்கிறார்கள் என்பதே உண்மையாகும். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அடுத்தடுத்து நிகழக்கூடிய வரவுகள், வரக்கூடிய வரவுகள் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகின்றன என்று பார்க்கலாம். இனி அடுத்த ஒரு காணொலியில் காண்போம். வணக்கம்.